இதைத்தான் பார்ப்பான். லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், உங்களுடைய தோட்டங்களை பார்க்கறதே கிடையாது, உங்களுடைய செல்வங்களை பார்க்கறதே கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், அவன் பார்க்கறதெல்லாம் கல்பத்தான் பார்க்கறான், அற்பத்துல திருப்தி அடைஞ்சிருவான். ரசூலுல்லாஹ் ஆச்சரியப்படுறாங்க. அந்த மூமினை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன், மூமினை பார்த்து ஆச்சரியப்படுகிறேன். என்ன ஆச்சரியப்படுகிறேன்? இவன் பாட்டுக்கு சட்டி சோறு சாப்பிடுறான், சாப்பிட்டு விட்டு ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க, சட்டி சோறுன்னு சொல்லல, யஅக்குலுல் அக்லத்தை நன்றாக சாப்பிடுகிறான், ஃபயஹ்மதுஹா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி போடுறான், அது பெரிய சவாபு அள்ளிட்டு போயிடறான். என்ன இவ்வளவு திண்டுபிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு சின்னதான் சொல்றான், இதுக்கு கூலி வாங்கிடுறான், திண்டதுக்கு கூலி. ஒரு துன்பத்தை அதையும் கூலி ஆக்கிக்கிறான். ஒரு துன்பம் வந்தவன முள்ளு குத்துது, முள்ளு இன்னா லில்லாஹின்றான், அது சவாபு. கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு போச்சு, இன்னா லில்லாஹிங்கிறான், அது சவாபு போயிடுது. இதை பார்த்து நான் சின்ன சின்ன அற்பமான விஷயம் செஞ்சு விட்டு பெருசு பெருசு அள்ளி கட்டுறானே, நான் ஆச்சரியப்படுறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் பொறுத்தவரைக்கும் எதனால இப்படி அள்ளி கொடுக்குறான்? அவன் பேசி கரெக்டா இருக்கான்னு பாக்குறான், கல்பு கரெக்டா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ் இல்லடா, நான் தான் சோறு தந்துட்டு ஒத்துக்கிட்டீங்களடா, எனக்கு தான் தர முடியும்னு ஒத்துக்கிட்டீங்களடா, நீ வாங்கி திங்கிறவன் நான் வாங்கி நான் உனக்கு அள்ளி தரவேன் ஒத்துக்கிட்டீல, அது போதும் எனக்கு அப்படி நினைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன். அதனால நம்ம என்ன செய்யணும்? பேசிக்கை வந்து ஆழமா கரெக்டா வச்சுக்கணும். இது இபாதத்து சம்பந்தப்பட்ட பையத், இது ஒரு வகை. இவ்வளவுதானா? இன்னொரு பையத் இருக்கு. என்ன பையத்துன்னு கேட்டா, ஒரு தலைவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தலைமை உங்களுக்கு இருந்துச்சு. உலகத்துல யாருக்கும் இல்லாத, யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, பல பேருக்கு இருந்துச்சு. சுலைமான் நபிக்கு இருந்துச்சு, தாவூது நபிக்கு இருந்துச்சு. ஆன்மீக அரசியல் வரலாற்று ரீதியாக பார்த்தா இவருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாம் வரலாறு கிடையாது. அல்லாஹ் Quran ல சொல்றதை தவிர வேற பெருசா என்ன இல்ல, வரலாறு கிடையாது. அப்ப வரலாற்று எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, வரலாற்று ஆசிரியர்கள்ட்ட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வரலாறை புரட்டி பார்த்தா ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ரெண்டு தலைமை இருந்துச்சு. ஒன்னு ஆன்மீக தலைமை, அதாவது மத குரு, மதத்தினுடைய ஃபவுண்டர், அதை உருவாக்கினவர், அல்லாஹ்வுடைய தூதர், அந்த ஒரு தலைமை. இன்னொரு தலைமை என்ன? ஜனாதிபதிங்கிற தலைமை, மக்களுக்கு, ஜனங்களுக்கு அதிபதி, மக்களுக்கு தலைவர் என்று ஆட்சி தலைவர், அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த தலைமை இருக்க, இது காலிதான், இந்த இடத்தை அவன் பிடிக்கல. ரசூலுல்லாஹ்வுடைய ஆன்மீக தலைமை இருக்குத, அந்த இடம் கியாம நாள் வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க. அவங்க இருப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க கொண்டு வந்த Quran உம் இருக்கும், அவங்களுடைய அறிவுல உட்கார்ந்துகிட்டு இருக்க அந்த சீட்ல எவனும் உட்கார முடியாது, அந்த இடத்தை அடைக்கவே முடியாது. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருந்த அந்த சீட்டு கியாம நாள் வரைக்கும் காலி. அல்லாஹ் நியமிச்சது, அல்லாஹ்வா நியமிக்காட்டி காலி தான், நீங்க நியமிச்சுக்க முடியாது. அந்த சீட்டை நியமிச்சது கொடுத்தது யாரு? அல்லாஹ் நியமிச்சான். அல்லாஹ் மறு நியமனம் செய்யாத வரைக்கும் அதான் நீடிக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முகமது ரசூலுல்லாஹ்ங்கிறவன் அந்த இடம் கியாம நாள் வரைக்கும் காலி. அந்த இடத்துல நீங்க இன்னொருத்தரை உட்கார வச்சு அழகு பார்க்க முடியாது, அந்த அந்தஸ்தை இன்னொருத்தர் கொடுக்க முடியாது, அவற்றை செஞ்ச உறுதிமொழியை இன்னொரு ஆள்கிட்ட செய்யவே முடியாது. அந்த தலைமையில வணக்க வழிபாடுகள் அதுல வந்துருது. ரசூலுல்லாஹ்ட்ட இருந்த இன்னொரு தலைமை என்ன?
ஆட்சி தலைவர், ஜனாதிபதி, ஜனத்துக்கு ஜனங்களை வந்து வழி நடத்துறது, அவங்கள பாதுகாக்கிறது, அவங்களுடைய பொருளாதாரத்தை வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்கிறது, ரோடு போடுறது, அந்த மாதிரி வசதிகளை செய்யறது, வறுமையை நீக்கிறது, இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறது, இது மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடிய, எதிரிகள்ட்ட இருந்து காப்பாத்துறது, போர் செய்யறது, இப்படியான ஒரு தலைமை, ஒரு ஆட்சி தலைமை ரசூலுல்லாவுக்கு இருந்துச்சு. இந்த தலைமைக்காக வேண்டியும் ரசூலுல்லாவிடத்தில் பைய செஞ்சிருக்கிறாங்க. நீங்க தான் எங்களுக்கு தலைவர், உங்க தலைமையின் கீழே நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற பைய செஞ்சிருக்கிறாங்க. இந்த பையத்து ரசூலுக்காக செய்த பையத்து அல்ல. தலைவர் என்ற முறையில வணக்க வழிபாடுகளை தவிர்த்துட்டு உங்களை எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உறுதிமொழி கொடுக்கிறது இருக்கு பாருங்க. இந்த மாதிரியான பையத்து வந்து அபூபக்கரிடத்தில் செய்யப்பட்டுச்சு, உமரிடத்தில் செய்யப்பட்டுச்சு, உஸ்மானிடம் செய்யப்பட்டுச்சு, அலியிடம் செய்யப்பட்டுச்சு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட செய்யப்பட்டுச்சு, முஆவியாவிடம் செய்யப்பட்டுச்சு, யசீதிடத்தில் செய்யப்பட்டுச்சு, அப்துல் மலிக்கிட்ட மர்வான்ட்ட செய்யப்பட்டுச்சு, ஒவ்வொரு ஜுபைர்கிட்ட செய்யப்பட்டுச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துல செய்யப்பட்டுச்சு. இது ஆன்மீக நிலைக்காக செய்யப்பட்டது அல்ல, ஒரு தலைவர் என்ற முறையில் செய்யப்பட்டது இந்த பையத். இது இப்ப செய்யலாமா? அடுத்து சந்தேகம் வருதுல, அந்த பையத்து தான் இல்ல. வணக்க வழிபாடு அதை ஒழுங்கா நான் செய்வேன், நான் ஒழுங்கா நடந்து கொள்வேன், நல்ல சொல்லிட்டு போ. நீ ஒழுங்கா நடந்து கொள்வேன், சுத்தமா நான் இருப்பேன், நான் திருட மாட்டேன், கொல்ல மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், பிராடு பண்ண மாட்டேன். இதை போய் எந்த மனுஷன் சொன்னாலும் சரி, சொல்லணும்னு கேட்டாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து நரகத்துக்கு போயிருவாங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு நான் நடப்பேன், சமூக பாதுகாப்புக்காக வேண்டி, இஸ்லாமிய சட்டங்களை நிலைநாட்டுவதற்காக வேண்டி கட்டுப்பட்டு நடப்பேன் அப்படிங்கிற பையத்து செய்யலாமா? அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் ஹாசா இல்ல, அவர்களுக்கும் பிரத்யேகமானதா இல்ல, அது கியாம நாள் வரைக்கும் உள்ளது. ஆனால் அதையும் தப்பா புரிஞ்சிருக்கிறோம், அதையும் நம்ம நினைச்சிட்டோம், தப்பா புரிஞ்சிட்டோம். அதை பாருங்களேன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் பையத்து செய்யறதா இருந்தா அவர் வந்து பையத்து இமாம் இடத்தில் தான் செய்யணும். யார்கிட்ட செய்யணும்? இமாம் இடத்தில் செய்யணும். இமாம்னா யாரு? அமீருல் முஃமினீன். இமாம் என்றால் யாரு? அமீருல் முஃமினீன் என்று சொன்னா டோட்டல் சமுதாயத்துக்கும் இமாம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. இமாம் என்று சொன்னால் யுத்தகா மின் வராயிகி, அவரை முன்னால் நிறுத்தி அவரை வைத்து நம்மை காத்துக் கொள்ளப்படும், அவரை முன்னால் நிறுத்தி களத்திலே இறக்கி வைக்கப்படும், போர் செய்யப்படும், அவர் மூலமாக அல்லாஹ்வுடைய சட்டங்கள் நிலைநாட்டப்படும், அவர்தான் இமாம். அப்ப யாரிடத்தில் அந்த பையத்து செய்யணும் என்று கேட்டா, ஒரு இஸ்லாமிய ஆட்சி அமையும் பொழுது அந்த ஆட்சிக்கு தலைவராக பெரிய தகுதியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு மக்களை எல்லாம் ஒன்று தட்டக்கூடிய ஒரு தலைமை உண்டாகுமே ஆனால் அந்த தலைவன்ட்ட எவ்வளவு மோசமான செயல்பாடு இருந்தாலும் சரி, அந்த யூனிட்டை காப்பாற்றுறதுக்காக வேண்டி நீ கட்டுப்பட்டு தான் தீரணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதை சொல்லும் போது பாருங்க, அபூதாவூதுல வரக்கூடிய ஒரு Hadhees, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் பாயா இமாமன் இந்த பையத்து வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குரூப். நீங்க பாருங்க பையத்து எப்படி ஆச்சுன்னு சொன்னா, தப்லீக்னு ஒரு குரூப். பையத்துங்கிறது எதுக்கு உண்டாக்கப்பட்டுச்சுன்னாங்க, சமுதாயம் முழுசையும் ஒரு பெல்ட்ல கொண்டு வர்றதுக்கு. இப்ப பையத்து எதுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்குன்னு கேட்டா, சமுதாயத்தை எத்தனை கூறா பிரிக்க முடியுமோ அத்தனை கூறா பிரிக்கிறதுக்கு. அவர் அவர் ஒரு குரூப் வச்சுக்கிறாரு. தப்லீக்கு அவர் ஒரு தலைவர் பையத்து, அது ஒரு தனி ஜமாத்து. அது மாதிரி வந்து Thowheedh அவர் ஒரு தலைவர் பையத்து பண்ணிட்டாருன்னு சொன்னா அது ஒரு அவர் சொல்றதெல்லாம் கேட்டு நடக்கக்கூடியது, அப்படி ஒரு ஜமாத்து. இப்படியாக ஒரு சிம்மு எஸ்ஐ ஓ ஜமாத்து இஸ்லாமி Thowheedh ஜமாத்து அனைத்து Thowheedh ஜமாத்து கூட்டமைப்பு JAQH முஸ்லீம் ட்ரஸ்ட் எல்லாம் வச்சுக்கிருவோம். இது பையத்தா நீங்க ஆக்குனீங்கன்னா, பையத்துன்னு ஆக்கி கொண்டு வந்துட்டீங்கன்னா இது என்னத்தை உண்டாக்கும்? இன்னும் அதிகமா துண்டுகளை உண்டாக்கும். Islam அதை கொண்டு வந்து எதுக்கு தெரியுமா? யூனிட்டை கெடுத்துறாதே. ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தா அவன் பையத்து பண்ண பிறகு சவுக்கு எடுத்து ஒன்றுபடுத்திடுவான் முஸ்லிம் ஆட்களை. ஒரு அதிகாரம் இருந்துச்சுன்னு வைங்க, பவர் இருந்துச்சுன்னு வைங்க, அவன்கிட்ட ஒன்றுபடலன்னு சொன்னா மத்தவன் என்ன செய்வான்? ரெண்டு இழுப்பு, என்னடா என்னடா தனி கூட்டம் வாடா தர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். அப்ப அவனாலதான் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த முடியும். பவர் இல்லாத ஒருத்தனால் ஒன்றுபடுத்த முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தலைவர்களுக்கு பையத் செய்ய சொன்னது ஆட்சி அதிகாரம் இருப்பவர்கள்ட்ட பையத் செய்வதைத்தான் சொன்னார்களே தவிர, நம்ம நம்ம ஆளுக்கு 10 பேரை சேர்த்துக்கிட்டு சமுதாயத்தை இன்னும் பல துண்டுகளாக பிரிக்கிறது சொன்னார்களா? இல்ல. இதை நானா சொல்லல, அதற்குரிய சான்றுகளை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மண்பாய இமாமன், யார் ஒருத்தர் வந்து ஒரு இமாமிடத்தில் பையத் செய்கிறாரோ, இமாமுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அல் இமாமு ஜுன்னத்துன். ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய Hadhees, இமாம் என்பவர் கேடயமாக முதலில் வந்து நிற்க வேண்டும். இமாமுக்கு இலக்கணம் என்ன? பின்னாடி நிற்கிறவர் இமாம் இல்ல, ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறவர் இமாம் இல்ல, தலைமறைவா நிற்கிறவர் இமாம் இல்ல, யாரு முன்னாடி வந்து நிற்கிறாரோ அவர் தான் இமாம். நான் தான் ஆளு அப்படின்னு வரணும். நான் தான் ஆளுன்னு முன்னாடி வராத ஒரு கூட்டத்தை ரசூலுல்லாஹ் உண்டாக்கவே இல்லை. அப்படி உண்டாக்கினால் சமுதாயத்தை அவங்க காப்பாற்ற மாட்டாங்க. கண்டிப்பா பிரச்சனை வரும்போது ஓடித்தான் ஒளிவார்கள். என்ன ஓடி ஒளிவதற்கே பயிற்சி கொடுக்கப்பட்டு தலைமையில் இருக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் வரும். குடிகாரன் என்று சமுதாயத்தை காப்பாற்றுற அளவுக்கு கூட இந்த தலைமறைவு கூட்டங்களால் காப்பாற்ற முடியாது. இஹ்வான்கள் தோத்து போனாங்க, ஹமாஸ் நிக்குது இன்னைக்கு வரைக்கும் பாக்குறோம். இஹ்வான்களுடைய தன்மை என்ன? இந்த எஸ்கேபிசம், சூபியாக்கள் மாதிரி. ஹமாசுடைய தன்மை என்ன? நிப்ப நான் தான் இப்ப என்னடா செய்யற அப்படிங்கணும். நான் தான் ஆளுன்னு சொல்றதுக்கு மன துணிமை எவனுக்கு கொடுக்கிறோமோ அவன் வந்து பேஸ் பண்ணுவான். நான் தான் இப்ப என்னடா செய்ய போறேன், நான் தான் அப்படிங்கிற என்ன செய்ய, அவனுக்கு தாங்கக்கூடிய வலிமை, மன வலிமை வரும். உடல் பயிற்சி ஒருத்தனை வந்து ஒரு போராளி ஆக்கிருமா? உடற்பயிற்சி ஒரு சமுதாயத்தினுடைய காவலனா மாத்துமா? முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? விளைவுகளை பற்றி நான் பயப்பட மாட்டேன், எவனுக்கு அஞ்ச மாட்டேன், நான் தான் அப்படின்னு வெளியே வந்து நிக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இமாம் என்பவன் யார்? பையத்து செய்யணும் இமாம் இடத்துல. இமாம் யாருன்னு கேட்டா முதல் தகுதி அல் இமாமு ஜுன்னத்துன். இமாம் என்பவன் கேடயம், கேடயம் முந்திதான் நிற்கும்.
கேடயம் என்ன செய்யுங்க? கேடயத்துக்கு பிந்தி நம்ம நிற்போம். கேடயம் என்ன விளங்குதா உங்களுக்கு? அந்த காலத்துல போர் செய்யும் போது ஒரு கையில வாள் வச்சிருப்பாங்க, வாளை குத்துறதுக்கு உள்ளது. கேடயங்கிறது என்ன இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும், சட்டி மாதிரி இருக்கும். பாத்திருக்கீங்களா? தட்டு மாதிரி இருக்கும். எதிரி குத்த வரும்போது அதை தடுத்துக்குருவோம். நம்ம மேல குத்த அப்படி அப்படி அதுல கொத்துப்படும். சட்டி மாதிரி அகலமா இருக்கும், ஒரு கைப்பிடி இருக்கும். அதுக்கு தான் கேடம் நிறைய பேர் தெரியும். அதான் முதல் இருக்கும். அப்ப இமாம், இது நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் பையத்து செய்ய சொல்றாங்க இமாம் இடத்துல. இமாம் யாரா இருக்கணும்னு கேட்டா நீங்க இமாம் என்பவர் வந்து இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.